பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரார் திருத்தாள் போற்றி. திருமந்திரம். ஆம் விதி நாடின் அறஞ்செய்மின் அந்நிலம், போம் விதி நாடின் புனிதனை போற்றுமின், ஆம் விதி வேண்டுவதென் சொல்லின் மானிடர், ஆம் விதி பெற்ற அருமை வல்லார்க்கே. அதாவது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது இல்லையா? இந்த மானிட பிறப்பு பெறுவதற்கு பல தவம் பண்ணியிருக்கு இந்த உயிர். அப்ப எத்தனையோ பிறப்புக்கு அப்புறம் இந்த மானிட பிறவி நம்மளுக்கு கிடைக்குது. அப்படி அருமையான பிறப்பு நம்மளுக்கு கிடைச்சும் நம்ம இதுக்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரியாம என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம். இப்ப அடுத்தது என்ன பண்ணணும்? இதை விட நல்ல பெரு நெறியை நம்ம அடையணும் இல்லையா? சிறப்பான நெறியை நம்ம அடையணும். அந்த நெறியின் மூலியமா சில புண்ணியங்களை நம்ம செய்யணும். அப்பதான் அந்த அறிவின் வளர்ச்சி அடையும், அறிவு வளர்ச்சி அடையும். அப்படி இந்த உயர்ந்த நெறியை இந்த பிறப்பிலேயோ இல்லை வருகின்ற பிறப்பிலேயோ பெறணும் அப்படின்னா பசு புண்ணியங்களை செய்யுங்கள் அப்படின்னு திருமந்திரத்துல திருமூல நாயனார் சொல்றார். அப்ப பசு புண்ணியங்கள் என்ன? பசுனா என்ன? உயிர்கள். அப்ப உயிர்களை மையமாக வைத்து செய்யக்கூடிய புண்ணியங்கள் அனைத்துமே பசு புண்ணியங்கள். அதுல என்னென்ன இருக்கு பார்ப்போம். மருத்துவமனை கட்டுதல் இருக்கு, பள்ளிக்கூடம் கட்டுதல், அநாதாசிரம் கட்டுதல், முதியோர் இல்லம் அமைத்தல், இரத்த தானம் கொடுத்தல், இப்படி பல புண்ணியங்கள் பசு புண்ணியங்கள் இருக்கு. இதெல்லாம் யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்களுக்கு உயர்ந்த நெறி கிடைக்கும். இதுக்கு அடுத்த உயர்ந்த நெறிய கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த பிறப்புலையோ இல்லை அடுத்த பிறப்புலையோ அதிகப்படியான செல்வங்கள், இந்த நாட்டுக்கே அரசராகக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம், இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். சொர்க்கங்களும் கிடைக்கலாம் இல்லையா? அப்ப இந்த நெறி அடைந்தவர்களுக்கு, பசு புண்ணியம் செய்தவர்களுக்கு இந்த உயர்ந்த நெறிகள் கிடைக்குது. இல்ல வேணாம், இந்த மாதிரியான மருதர மருதர பிறந்து பிறந்து நான் வாழணும் அப்படிங்கிறது எனக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைச்சோமானால் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற திருமூலர் சொல்றார். இந்த உலகத்தை உயிர் நிலையாமை, உலக நிலையாமை, பொருள் நிலையாமை, உடல் நிலையாமை, இது எதுவுமே நிலையாமை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எதுவுமே நிலையில்லை அப்படிங்கிறத நம்ம நினைச்சிட்டு சிவலோகத்தில் போய் சிவானந்தத்தை அடையணும் அப்படின்னு நம்ம நினைச்சு கருதி நம்ம இருந்தோம் அப்படின்னா அதற்கு நம்ம என்ன செய்யணும்? சிவனை வழிபடக்கூடிய சிவபுண்ணியத்தை நம்ம செய்யணும். ஸோ சிவனை மையமாக வைத்து செய்யக்கூடிய புண்ணியங்கள் அனைத்துமே சிவபுண்ணியங்கள். அப்ப சிவபுண்ணியங்கள் தலைப்புல அப்புறம் நம்ம அடுத்தது பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.